மதவா பார்த்தாயா?
பகவானே, உன்னையே கேட்டாங்களா?
என் நிலைமையை கண்டாயா?
பார்த்தங்க.
யாதோ பிள்ளையாக வந்தியா?
வந்தீர்கள்.
பெண்கள் பார்த்தார்கள்.
ஆமா.
என் கரத்தை கட்டி விட்டார்கள்.
கட்டி போட்டாங்க. ஆமா.
இந்த கட்டை அவிழ்க்க வேண்டும் அல்லவா?
உங்களால முடியாதா?
ஆகட்டும். இருந்தாலும் பெண்களா,
இருந்தாலும்
யார் நீங்க?
யாரும் தெரியவில்லையா?
யார் நீங்க?
திருப்பதி மலை வாழும் திருப்பதி மலை வாழும் திருப்பதி மலை வாழும் திருவெங்கடாதாசர்.
மறைபொருளாக வந்த, மறைபொருளாக வந்த மாயத்தின்
திருப்பதி மலை மீது வீற்றிருக்கக்கூடிய திரு வெங்கடாஜலபதி நான் தான் வெங்கடேசன்.
யாரு?
சொல்லுங்கம்மா.
நாம் எப்படி நம்புவது? ஏங்க, எங்களால் நம்ப முடியாது. நான் ஒரு முகத்தை பார்த்தது கிடையாது. ஆனா பக்தர்கள் உரைத்திருக்கின்றார்கள்.
என்ன?
பச்சை திருமேனியோன் பவள சவாயோன் சங்கு சக்கர கோந்தன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா, தெரியவில்லையா?
தெரியல.
சங்கு சக்கரம் தெரியலையா?
தெரியலையே.
பாராயோ எந்த மோகம் பாராயோ எந்த மோகம்.
ஊராய் ஊராது மொழி, ஊராய் ஊராது மொழி தேவாய். ஏண்டி?
அம்மா சொல்லுங்கம்மா.
ஏண்டி சீத்தை? ஏண்டி முத்தாஜி?
எல்லாம் கேளுங்கம்மா.
ஏண்டி ராசா?
சொல்லுங்கம்மா.
ஏண்டி?
அம்மா
சொல்லுங்கம்மா.
நான் காண்பது கிணவா அல்லது நினைவாடி?
இருமா, கிள்ளி பார்க்கட்டுமா?
கிள்ளி பார்த்தா தெரியுமா?
கில்லாதீங்க, கட்டப்படத்தான் சேருவோங்க. எத்தாலே கைவேட்டுமா?
ஏண்டி, இவர் யார் தெரியுதா?
யாருமா?
அவர் யார் தெரியுதா?
யாரு?
ஏண்டி அவரு?
அவுத்து அவுத்து சொல்ல நீ பொம்மால.
தொட போட்ட.
அதனால அவரு அவரு நான் அடிங்க.
ஏண்டி அவரு?
நீ ஏன் அவுத்து சொல்லுங்க?
ஐயோ, அது போல பேசாதீங்கம்மா. அவர் என்ன?
அவர் யார் தெரியுதா?
அவர் என்றால்
இவர் தாண்டு என்ன நாயகர் ஓ சாகி மாறே, இவர் தாண்டு என்ன நாயகர்.
இவரா?
ஏண்டா இவ்வளவு சீக்கிரம் வருவாருன்னு நினைக்கிறேன்.
நினைச்சே பார்க்கல.
வந்துட்டாரு.
ஆமா,
அவர் நான் மாமான்னு கூப்பிடுறதா, அத்தான்னு கூப்பிடுறதா, ஏங்கன்னு கூப்பிடுறதா, என்னன்னு கூப்பிடுறதா, நான் என்னடா சொல்றது? ஐயோ, எனக்கு கை கால புரியுமே புரியலையே. அவர் வந்துட்டாரு.
மாடு பொலி மேல தெரியுதுப்பா. நான் சொல்றது நீ யார கட்ட இரு, பொறுமையா இருமா. முதல்ல அவர் உனக்கு ஒரு சம்மதம் சொல்லிட்டான். அப்புறம் என்ன கூப்பிட்டு நான் சொல்றாமா?
ஏண்டி சகி,
யாருக்கு?
ஏண்டா எங்க அவனுங்க?
மொத்தமா பள்ளி ஓடுற மாதிரி ஓடிங்க இருப்பாரு.
ஐயோ,
அப்புறம் உட்காந்துட்டு போனா ஆயா போய்
ஏம்மா உங்களுக்கு அம்மா, உங்களுக்கு சொந்தனா எனக்கு சொந்தம் தானம்மா.
அவர் யாரு சொன்னோம்? நீ போய் அமரலாமா?
ஏம்மா அம்மா, எத்தனை நாளைக்கு தான் நான் உங்களுக்கே பண்ணிவிட்டு வேலை சேர்த்து, ஒரு நாளைக்கு அவருக்கு தான் பண்ணிவிட்டு வேலை செஞ்சுட்டு வரேன்.
மரியாதையை ஓட்டிட்டு உள்ளோம். ஓடு.
பக்கத்துல ஒரு பொந்த கோயில் உட்காந்துட்டு போய்.
இது யாருன்னா எப்ப கூப்பிடணும் அப்ப மட்டும்தான் வரணும்.
சரிங்கம்மா.
புரியுதா? கிளம்பு.
அதுக்கு தானே தொலைவாவே நின்றுட்டு நான்.
ஏய் யாரையா போட்டி ஏறியா?
என் மயனது நான் கொண்டேன், மிதமில்லாமல் கொண்டேன்.
மையாகாதே
வீடியோ எடுக்கிற நான் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். வீடியோ ஆனில் தான் இருக்குது.
சுவாமி வணக்கம் சுவாமி. வரம் பேராயாரா ஜோதித்தே.
ஓகே.
வரம் பெற கலங்கமில்லாத எந்த கண்மணி வாழி வாழி கண்மணி உலகளி மகனியோ உற்றதார் ஒரு முன்பாக விளங்கிட வரவழைத்த தேவி நீ விளம்புவாய் விளம்பத்தானே, நீ விளம்புவாய். பெண்ணி, என் பாதார விந்தத்தை ஆதரவு செவித்தபடியால் மனம் போல் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன், புலமாற வாழ்த்துகிறேன். நான் வந்த நிறைவடைந்து விட்டது.
அப்படியே கிடையாது.
நான் வருகிறேன்.
எங்க அது?
திருப்பதிக்கு சென்று கொண்டிருக்கிறேன்.
நான் எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன்னு தெரியல உனக்கு.
என்ன
இந்த பாரு, நினைவு தெரிந்த அந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரையும் உன் பிம்பத்தையே வைத்து பூஜை செய்துங்க.
ஆக பார்த்து விட்டேன் அல்லவா?
உன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று இப்போதுதான் பார்த்தேன்.
பார்த்து விட்டேன் அல்லவா?
ஆமா,
அப்புறம் என்ன? நான் சென்று வருகிறேன்.
ஒன்றும் கிடையாது. எனக்கு பொண்ணு எல்லாமே எல்லாருக்கும் வரம் கொடுக்குறியா? எனக்கு நீ வரம் கொடுக்க வேணாம்.
எனக்கு எதை வரத்த கொடுக்கணும்?
என்ன கொடுக்கணும்?
ஏய் சீ, வரம்
தலைப்பாவா காரம்பளையும் வரத்த கொடுக்கணும்.
டேய் வரேன்டா.
வரோம் வரோம்.
எனக்கு
வரத்தை கொடுக்க வேண்டாம்,
ஆ
வரல வேண்டாம்.
வேற என்ன வேணும்?
பொண்ணு பொருள் நகை நட்டு எதுவும் வேணாம். உங்க ஜாதியில
என்னுடைய என்னடா சொல்ல வரா?
சரி, எங்க இனத்துல
என்ன சொல்ல வருகிற தாயே?
இல்ல, உங்க ஜாதியில நம்ம கட்டுவீங்களாமே.
இனத்துல இனத்துல என்னவோ கட்டு தாலிய
ஆ, அது எங்க எங்க கட்டுறது?
வாயில கட்டுறது. ஏய், கைத்துல கட்டுவாங்க.
சீக்கிரம் காட்ட சொல்லு.
யாருக்கா?
என்ன
குடுக்கா கல்யாணம்.
எனக்கு தான்
என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
என்ன திருமணம் செய்துக்க.
ஆனா ஆசையாக என்னை வந்து அணையும் என்றாய் மனத்தில் கொண்டு அடி தாசிகளை கூட்டமனுக்கில்லை அடி கூடு வென்றால் வருவாரோ? பெண்ணே, நீ சொல்வது முறையாகுமா? நீ பூஜித்து காரணத்துக்காக வந்தியா? அருள்பாவைக்கு வந்திய, அருளை கொடுத்து விட்டேன். நீ பேசுவ தகாது, உன்னை திருமணம் செய்ய முடியாது.
இந்த பாருங்க, திருமணம் செய்யலன்னு வச்சுக்க உங்க பாதத்திலேயே என் உயிர் விட்டுருவேன்.
விட்டுவாயா?
ஆமா,
அது துளுக்க கூட கொட்டி இழுத்தால் பழி பாவம் வந்து என்னை சேரும். அடுக்கும் வாய்மொழிகளும் போகும் வையகத்தில் பழிப்பானா? கண்ணி, நீ யார்? துலுக்கரினம், நானோ தேவ இனம்.
ஆமா ஆமா,
அப்படி உனக்கும் எனக்கு வேணி வைத்தால் எட்டாது.
இந்த
எட்டாது.
அது மட்டுமில்லை, சிவபெருமானுடைய தங்கை
பாருங்க, நமக்குள்ள
ஆ,
ஒரு பொறுப்பு இருக்கு.
அலுமேலு மங்கையை மணமுடித்திருக்கிறேன்.
மங்கையை. சரி.
மணமுடித்த மணாளனை பார்த்து மறுபடியும் திருமணம் செய்ய கேட்கலாமா?
ஆ,
சொல்றது தகாது, போய்விடம்மா.
ஐயோ டே பாவி, நான் மோசம் போயிட்டேன்டா, மோசம் போயிட்டேன்டா. நீ நல்லா இருப்பியா? நாசமா போடுவியா? ஏக்காடு கட்டு போடுவியா? ஏதா போடுவியா? சக்கரையா போடுவியா? ஐயோ,
என்ன என்ன உன் பிரச்சனை?
அவரு திருமணம் ஆயிடுச்சேன்டா.
அவரு கல்யாணம் ஆயிடுச்சு, கிளம்பி காத்து வச்சோம். அதுக்கு நான் சாகணுமா? ஏய் போ கூட என்னண்ணா இப்போ நான் தான் கேள்விப்படுறேன்.
நீ கூட தானே இருக்கிற, சொல்ல வேண்டியது தானே எனக்கு. இது மாதிரி அது மாதிரிண்ணா.
அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, கிளம்பு.
இங்க வா. டேய், தெரிஞ்சோ தெரியாம அவர் மீது ஆசைப்பட்டுட்டேன்.
நான் ஆசைப்பட்டேன்.
இப்ப விட்டுட்டு போன நல்லா இருக்குமா?
வேலைக்காகாது, நல்லா இருக்காது.
ஏன் ஒன்னத்துக்கு உதவாத பையனு ஒன்னா நம்புரு.
ஆ, நான்
நீ ஏன் ஒன்று கட்டிங்கிற, நாலு வச்சுங்கிற ஊருக்கு ஊருக்கு.
இப்படியே சொல்லுவேன் ஊருக்கு ஊருக்கு என்ன என் பொண்டாட்டி தொடப்பட்டில் வாங்க போறணும்.
அவர் இருக்கிற அழகுக்கு ஒரு பெண்ணு ஓராயிரம் பெண்ணு கட்டலாம்.
ஆ சரிதான்.
என்ன சொல்ற?
ஆ ஆ ஆமாம்,
இருக்கட்டும், ரெண்டு பேர் தானே மனைவி. மூணாவது என்ன கட்டி சொல்லு, கட்டி சொல்லு, இல்லை வச்சு சொல்லு.
மூணாவது ஒன்று.
ஆனா நான் ரொம்ப நல்ல பொண்ணு.
நீ ரொம்ப நல்ல பொண்ணு.
அந்த ரெண்டு சக்காத்தி தான் எப்படி இருப்பாளுங்களா?
இது ஒன்றும் கல்யாணமே ஆகல, அவன் சக்காலத்தியான். இது கல்யாணம் ஆவான்.
கிளம்பு காத்து.
சுவாமி, இந்த பாருங்க,
நீ எத்தனை முறை உழைத்தாலும் உன் வார்த்தை கேட்க முடியாது, திருமணத்தை முடிக்க முடியாது, இது சரி வராது.
ஆ ஆமா, முடிய முடியாது. ஆ
ஆகைய பக்தர்களை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள், நேரமாகிறது, நான் வருகிறேன்.
ஆ ஆ
சுவாமி, உனக்கு எனக்கும் தகாதுன்றீங்க.
ஆமா.
உங்க ஜாதிக்கு எங்க ஜாதிக்கு ஒற்றுமை இருக்கு.
எப்படி?
என்ன ஒற்றுமை இருக்குது?
நீங்க அன்போடு வளர்க்கின்றீர் ஆட்டை, நாங்க அதை தெம்போடு அரைக்கின்றோம்.
ஆமா. ஆ நாங்கள் அன்பா வளர்க்குறோம், நீங்கள் தெம்பா அரைக்கிறீங்க.
இங்க வா, இவர் பாட்டு பாட்டு வர மாட்டாரு.
சரி, வேணும்.
எனக்கு இவர் வேணும். நீ என்ன செய்வி ஏது செய்யும்?
ஆ என்ன வேலை செய்யணும்?
நீ ஒரு வேலை செய்யற, நீ அவர் எனக்கு கோட்டி கொடுறான்.
இது பெரிய கவர்மெண்ட் வேலை, கூட்டி கொடுக்குறேன். ஏய், என்னால் முடியாது, என்னால் முடியாது.
இங்க வா, ராத்திரில கண்ணு மூச்சு உனக்கு எவ்வளோ தருவாங்க?
என்ன 300 ரூபாய்
எடுத்து வீட்டுக்கு கொடுறியா?
வாய்ப்பே கிடையாது. வண்டிக்கு பெட்ரோல் 100 ரூபாய், எனக்கு பெட்ரோல் 150 ரூபாய்.
உனக்கு நான் 150 ரூபா.
ஐயோ 10 12 மணி ஆச்சுன்னா கை காலம் ஓல ஆகி அந்த 50 ரூபா திருப்பி எடுத்து போய் வீட்டுக்கு எடுத்து வச்சுக்கா, அது ஏன்டா தர குடிச்சிட்டு வரான்றா என் மனைவி. ஏறி நானே ஏறி வேலை 250 ரூபாய் சம்பாதிக்கிறேன். வேணாடாப்பா, நீ எடுத்து போடான்றா.
இந்த இங்க வா, இந்த 300 ரூபாய் விட்டுரு, போய் இது வெஞ்சு ஒரே ஒரு 1.5 முச்சு என் கழுத்துல வீட்டும்.
என்ன ஆ ஆ வேண்டா
உனக்கு 5000 ரூபாய் நான் தரேன். பிறகு ஒரு 1.5 முச்சு வெந்தா அது ஒரு 5000.
கூட்டி கூத்தா 5000 ரூபாவா? ஐயோ 5000 ரூபாய் தான் ஐயப்பன் சீட்டு கட்டுன்னு.
அது மட்டும் கிடையாது, கல்லாவில் நான் தான் உட்காருவேன்.
ஆ
1 கிலோ மட்டன் நான் தரேன்.
ஒரு கிலோ மட்டன் நாத்தியம்னா குத்துறியா? இவ்வளோ லாபம் குத்து எனக்கு தெரியாம போச்சு. இப்போ நான் என்ன பண்ணோம்?
அவர் எனக்கு கோட்டி கொடுறேன்,
சத்தமாக பேசாத, பொறுமையா. அவர் உங்களுக்கு கூட்டி தரணும் தானே.
எனக்கு வேணும்.
இது வம்பா போச்சு, கடையில் விற்கிது வாங்கி கொடுக்குறதுக்கா. கம்முன்னு நான் கத்தக்கூடாது போகிறேன்.
டேய் சேகரண்டா,
இது சனி வந்த மாடு வச்சு நான் படுற பாடுக்குது. நான் போய் பேசுறேன்மா. 5000 ரூபாய் சும்மாவே வரப்போகுது.
எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
பையன் பையன் கம்முன்னு இல்லை, போய் பேசுற முதல்ல.
ஒண்ணுமா போல.
இந்த போறமா இருமா, மண்ணு வாரி வாயில போட்டுருக்கோம். பகவானே ஆசிரியர்
மனம் போல் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன் காவலன்.
அதான் நான் எதிர்பார்க்கிறேன். பகவானே, நான் என்னன்றேன்னா எதோ தப்பா மாட்டேன் சொன்னான்.
நானே தவறாக எடுத்துக்கொள்ளப் போகிறேன்.
அது நிக்குதுல்ல, அதை கல்யாணம் பண்ணிக்க.
இருக்கிறார்கள்
எனக்கு வேணும்.
போராட்டம் வச்சு நினைக்கிறேன்.
காவல். அந்த அம்மனை கேட்டாலும் சரி, நீ கேட்டாலும் சரி, ஒரே பதில்தான். அவளை மணப்பது தகுதி அல்ல, முறையல்ல, நான் செய்யவும் மாட்டேன்.
பகவானே,
என் வார்த்தைக்கு
நீங்கள் செய்கின்ற ஒரே ஒரு வேலையால் சில பேருக்கு சில லாபங்கள்,
வேலையினாலே சிலருக்கு சில லாபம்.
சிலருக்கு சில லாபங்கள் இருக்கின்றது பகவானே.
என்ன இப்படின்னா ஒண்ணும் புரியலப்பா.
ஐயோ அப்புறம் சொல்றேன் நான்.
அப்படியா?
தூக்கி காட்டாத.
நீ எப்படி இப்படி வேண்டி கேட்டாலும் உன் வார்த்தைக்கு இணங்கி என்னால் செவி சாய்க்க முடியாது. எனக்கு வேண்டாம் என்னவள்.
ஐயோ பகவானே,
நீ என்ன செய்தால் கொடுக்க முடியாதுப்பா.
ஐயப் சுட்டி எல்லாரும் கூட்டாண்டு வந்துருவாங்களே.
முடியாது, முடியாதப்பா.
கல்யாணம் பண்ணிக்கா
சாமி, அப்படின்னா என் உயிர் இங்கே போயிடும்.
எங்கம்மா எங்கம்மா போகுது?
இப்ப பாரு.
பணம் பார்க்க போயிடுங்கதா? சாவ போறியா? மாறு.
ஐயா, என் உயிர் போகுது,
எங்க போகுது பணம் பார்க்க தாண்டி நெமிலி பூச்சா? இரு, சாவ போறியா?
உயிர் போகுதுடா.
எந்த பக்கம் போய் நிற்குது? சாவ போறியா? தூக்கு மாட்டி செத்தா நெஞ்சு நோவும், கிணத்துல வந்து செத்தா மூக்குல வாயில தண்ணி வரும். நான் சொல்ற வேலை செய்ய பட்டுன்னு உயிர் போடும். கவுருமே வந்து வாயில மூக்குல அடிச்சுக்கோ, பட்டுன்னு போடும்.
மாணவா
ஐயோ போகாத.
முடியாதப்பா. நீ என்ன தெரியல, முடியாதுப்பா, முடியாதுப்பா.
என்ன முடியாதுன்றியா?
சுவாமி, அப்படி இல்லை என்றால் உன் பாதத்திலேயே என் உயிரை விடுகிறேன் சுவாமி.
இறக்க போகிறாயா?
ஆமா
செத்து போ.
கடவுள் சொல்ற வார்த்தையா இது?
மாதவா, இதுக்கு நீ தான் எதனா ஒரு வயசு செய்யணும்.
முடியாது காவலன்.
யாராருக்கோ காய்ச்சி கொடுக்குறேன், வரத்தை கொடுக்குறேன். நான் என்ன பாவம் பண்ண கல்யாணம் பண்ணியா?
ஒரு கடவுளாக பிறந்தவர் நானே இதுமே தகா திருமணத்தை செய்தால் நாட்டு மக்கள் ஒழுங்கா இருப்பாங்களாடா?
ஆமா,
ஏண்டா, அதுவும் என்ன தேவையில்லை. இவளை பக்தியாக தான் பார்க்கிறியா? எல்லாம் முடியாதப்பா.
இந்த பாருங்க, திட்டு வந்து போட்டு ரொம்ப பத்தல, பணம் வந்தா ரொம்ப நீ நான் கூட சேர்ந்தாதான் நல்லா இருக்கும்.
அப்படியா? என்ன முடியாது?
ஆமா ஆமா, இது வாட்டப்படாது.
இது வாட்ட பண்ணாதியா?
வா, நான் போய் சாவுற மாதிரி சாவுறேன்.
சரி.
நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ அவருக்கான என்ன சொல்வியோ, நான் போயிட்டு இப்ப சாவுற மாதிரி நடிக்கிறேன்.
ஆ ஆ சரி.
நீ அங்க உசார் பண்ணு.
நடி.
ஐயோ, இப்ப போய் சாவுறேன். அதான் கோவிந்தா.
ஏமா போமா போமா. ஐயோ போமா. கொலை! ஐயோ கொலை! ஐயோ பெருமாள் கொலை! ஐயோ பெருமாள் கொலை! ஓடியாங்க. பெருமாள் கொலை கொலை கொலை! ஐயோ ஐயோ, இது போலீஸ் கேஸ் ஆகி போச்சு. ஐயோ ஐயோ, கொலை!
டேய் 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 டேய், பெருமாள் கொலையா?
எம்மா பெருமாள் கொலை! நான் வரல, செத்து போச்சு.
நான் தெரியும் போச்சு.
ஐயோ ஐயோ பகவான், அந்த பால் போட்டு செத்து போச்சு, செத்து போச்சு.
என்ன சொல்லுகிறாய்? இறந்து விட்டாளா?
ஐயோ இந்த மூச்சில பேசி போன் பண்ணிடுறது.
டேய், மூச்சு இருக்கா பாரு.
பகவானே கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
முடியாதப்பா.
ஹலோ சார், பணப்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனா? இந்த வேலினூரில் ஒரு கொலை ஆகி போச்சு, பெருமாள் கொலை.
டேய் டேய்,
ஆமாம், அங்கே மகளிர் தண்ணி வருது, இந்த பக்கம் பூந்துவாங்க. சீக்கிரம் கல்யாணம் பண்ணி மாட்டியா?
வேண்டாம், முடியாது. நான்
வண்டியா சார்? சீக்கிரம் வாங்க. பெருமாள் கொலைங்க. கல்யாணம் பண்ணிக்கியா?
முடியாதப்பா.
நீ பண்ணா பண்ணு, பண்ணாட்டி போ.
நானே அழைத்து பார்க்கிறேன், நானே அழைத்து பார்க்கட்டுமா?
பெண்ணே ரங்கா, அடி ரங்கையா போக பாரா. அடி ரங்கை ஒரு கண்ணால் நேரா. அடி ரங்கையா கண்ணால் பாரா. நங்கையன் கண்ணால் நேரா. நான் பொங்கிய கோபத்தால் நான் போராட்டி தடுப்பேனே. நான் பொங்கிய கோபத்தால் போராட்டி தடுப்பேனே. பெண்ணே ரங்கா, எழுந்திரடி கண்ணே. பெண்ணே ரங்கா, அடடா, இன்னும் எழுந்திருக்கவில்லையே. என்னுடைய விளையாட்டு வினையாக போய்விட்டதே. பெண்ணே ரங்கா, அடி மயாலே கொண்டே கண்ணே. நான் மலையை மையலது கொண்டே கையலறை கண்டே. மையலது கொண்டே கையலறை கண்டே.
சார் வண்டிங்களா? சீக்கிரம் வாங்க சார், சீக்கிரம் வந்துனே இருங்க.
டேய் டேய், நீ ஏன்டா டேய்?
நேரா போட போறீங்க, அங்க காவல தண்ணி போயிடுக்குது.
பெண்ணே ரங்கா, கண்ணியே, அடி போட்டாடே மாதே வாருவா.
ஆலமரத்து உள்ள போனீங்கன்னா நேரா கல்யாணம் வரணும்.
அப்பவும் அறியேனே.
பகவானே.
ஏடா இது விபரீதம் போய்விட்டதையே.
ஆமா
நான் தெரிவித்த ஒரு வார்த்தையினாலே இவருக்கு பிறகு வந்து விட்டாரே.
ஆமா, இப்ப கூட ஒன்னே பிரச்சனை இல்லை. கல்யாணம் பண்ணி சொல்லி ஏந்து பாரு.
அப்படியா?
கல்யாணம் பண்ணிக்கிறேன்
இறக்கவில்லை என்று தெரிவிக்கிறாயா?
இல்ல போலீஸ் வந்துனே இருக்கிறாங்க.
ஐயோ,
அப்புறம் ஊன் நிலைமை ஆண்டவன் தான். ஆண்டவனுக்கே ஆப்பு வைக்க போறேன் நான்.
அப்படியா?
ஏய், அது தனி போது இந்த பக்கம் சொல்லுங்க.
ஆகையினால் என்ன சொன்னா?
கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏந்து பாரு.
ரங்கா, உன் ஆசைக்கு இணங்க உன்னை திருமணத்தை முடித்து கொள்கிறார். எழுந்துருமா?
இது போதும், இது போதும், இது போதும். எனக்கு எனக்கு கடிக்கிறாரு. இப்ப கடிக்கிறாரா இல்ல நாளைக்கு கடிக்கிறாரா எப்ப கடிக்கிறாரு கேளு.
இன்னும் சாவலையா நீ? ஆடா பாருங்க, 5000 ரூபாய். அப்புறம் ஆமா, பகவான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டாரு. எனக்கு ஒரு சந்தேகம் இப்போ, உனக்கு கல்யாணம் பண்ணா ஒப்பா அம்மா வந்து உன்னை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்க?
இந்த பாருங்க, இவனும் சாரி, ஏங்க நீ சாரி, என்ன திருமணம் செய்துன்னு வச்சுங்க, எங்க சொந்த பந்தம் யாருமே என்ன தேட மாட்டாங்க.
ஒப்பா அம்மா தேட மாட்டாங்க. தூரம் போட்டு மஜா சொல்லி தொலைச்சாங்க ஊருக்குள்ள.
ஏண்டா பார்த்தாயா, இவன் விருப்பத்திற்கு இணங்க போய் பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்ள முடியாது.
ஆ ஆ முடியாது.
இன்னவளாய் திருட்டுத்தனமாகத்தான் திருமணத்தை முடிக்க வேண்டும்.
ம் ஆமா பகவானே.
இவளை செய்தெடுத்துக் கொள்கிறேன்.
ஆ
உன் வார்த்தை வண்ணம் போகலாமா?
இந்த இந்த இடத்துல வேணாங்க, திருப்பதி போலாங்க, போகலாம் வாங்க.
போகலாமா? புறப்பட மங்காய கூறவாரோ இந்த மலையெல்லாரே சுத்தி பாரு.
எங்க
இந்த மலையெல்லாம் பார்த்தாயா?
இவ்வளவு அதிசயமா இருக்கே, இது என்னதுங்க?
இதுவா? அது தஞ்சா கோபுரம்.
அதுதான் தங்க கோபுரம்.
அதோ தந்தது எங்க வீடு இது?
அதுவா?
நாங்க விடுவோம். அந்த
ஏ வாதாச்சன்,
வாங்க. அடடே, மந்திரம் போற பாய் அவன். அருமையான பாய், இப்பதான் பாக்குறேன் பாய். மந்திரம் போற பாயா.
உங்க சம்சாரத்துக்கு போடணுமா?
உணவன எனக்கு மட்டும் ஏன் என் முன்னாடி என்ன போற?
குடும்பத்துக்கே போடுவோம் நாங்க.
ஆ, குடும்பத்துக்கே போக போறீங்க. சரி பாய், சரி பாய். ஆள் அருமையாக இருக்கிற பாய். கருவாடு என்ன வியாபாரம் பண்றியா? கருவாடு தெரியாம.
கருவாடு விற்கிறாளடா நாங்க. கசாப்
ஓ, இப்போ அண்ணன் கூட வைக்க தெரியா?
நிக்க உரிச்சிடுவோம்.
ஓ, உரிக்கிறாளா நீங்க? சரி பாய், சரி பாய்.
நெஞ்சு எலும்பு வேற,
ஆ, நெஞ்சு வேற. அத போய்யோ.
அது அது தனித்தனியா கேட்கறவங்களுக்கு கொடுப்போம்.
ஆட, அந்த கறி கூட கொடுக்குறீங்க.
இரும்பி சாப்பிடுவாங்கடா.
ஆட, விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஆ, சரி பாய், சரி பாய். இதான் அந்த பாய் பார்த்துட்டு வரேன்.
அங்க பாரு.
ஐயோ, இந்த பாய் பார்த்தா பயமா இருக்குது.
செலவாக்கம்
வணக்கம் பாய்.
செலவாக்கம்.
எப்பா, அம்மா, ஐயோ
ஐயோ ஐயோ சொல்லுங்க. சலாம் சொல்றான் பாய், சலாம் சொல்றான்,
எப்படி சலாம்?
சலாம் சொல்றான்.
மாலைக்கம் சலாம், மாலைக்கம் சலாம், மாலைக்கம் சலாம். வா.
அதே சொல்றான்,
சொல்லு பாய்.
உங்க அம்மாளுக்கு லவடா போட.
சரி பாய், போடு பாய்.
அதே சொல்றான்,
அதே சொல்றான். உமாக்கு லவடா போடு.
எதையே சொல்றான், எதையே சொல்றான்.
நீ சொந்த சொல்ல போறேன். பாய் பாய்.
டேய் குமாரம்.
சொல்லு பாய். சுமாரானம். ஓ, அந்த பொண்ணு கேட்க மாட்டான், இவரும் கேட்க போறாரு. உஷாராயிலாம். என் பேர் பார்த்திபன்.
ஜோட்டலடி நாயம்.
ஏம்மா மகனங்கடா, என்ன அந்த பாய் திடீர்னு தோட்டால் அடிக்குது?
என்ன என்ன சொன்னாரு அவனை?
தோட்டால் அடிக்குது.
செருப்பால அடிப்பேன்னு சொல்றாரு உனக்கு.
ஓ my God.
மாதர் சார்.
மேரானம்.
ஆ, உங்க பேர் என்ன பாய்?
என்ன தேசம்
இது என்ன? நாங்க இருக்கிற தேசமா? இது நாங்க திருப்பதியில் இருக்கிறோம்.
இது? என்ன தேசம்?
நீங்க இருக்கிறது
நகரி நகரி தேசம்.
ஓ, நகரி தேசம்.
ஏய், நகரி தேசத்தை ஆளக்கூடிய மன்னர் அப்துல் காதர்.
ஆ ஆ ஆ, வாழ்க வாழ்க வாழ்க.
இவர் யார்கள்?
அடியானுடைய ராமதேயம் அப்துல் காதருக்கு மந்திரி அடியான் உசேன் பாய், உசேன் உசேன் பாய்.
நாமதேயம் மந்திரி உஷேன் பாய், அருமையான பாய். பாய் கல்யாணம் கட்டி வச்சுக்கிறா.
டேய், அப்படி இருந்தாலும் தடுக்காம கூட்டி காலம் நகரி தேசத்தை ஆளு.
ஆ ஆ.